திருமறை சுவடி கத்தோலிக்க திருச்சபையின் அடிப்படை மறைக்கல்வி. ஏழாம் பகுதி திருவருள்சாதனங்கள். மனித வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் கிறிஸ்து நம்மோடு உறவு கொண்டு, நம்மை அருள் வாழ்வில் வளரச் செய்கின்றார். தம் பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு ஆகிய பாஸ்கா மறை நிகழ்ச்சியில் நாம் பங்கேற்கச் செய்கின்றார். இவ்வாறு மனித வாழ்வில் முக்கிய கட்டங்களில் கிறிஸ்து ஆற்றும் செயல்களே திருவருள்சாதனங்கள் ஆகும். அறுபத்தொன்பது. திருவருள்சாதனம் என்றால் என்ன? அருள் வாழ்வை குறித்து காட்டவும், அதனை வழங்கவும், கிறிஸ்து ஏற்படுத்திய நிலையான அடையாளமே திருவருள்சாதனம் ஆகும். எழுபது. திருவருள்சாதங்கள் எத்தனை? ஏழு. எழுபத்தொன்று. அவை யாவை? ஒன்று. திருமுழுக்கு. இரண்டு. உறுதிப்பூசுதல். மூன்று. நற்கருணை. நான்கு. ஒப்புரவு. ஐந்து. நோயில் பூசுதல். ஆறு. குருத்துவம். ஏழு. திருமணம். எழுபத்திரண்டு. திருவருள்சாதனங்கள் வழியாக நாம் என்ன பெறுகிறோம்? திருவருள்சாதனங்கள் வழியாக நாம் அருள் வாழ்வை பெறுகிறோம். எழுபத்து மூன்று. திருமுழுக்கு என்றால் என்ன? பிறப்புநிலை பாவத்தையும் செயல்வழி பாவத்தையும் போக்கி, கிறிஸ்துவோடு நம்மை இணைத்து, கடவுளின் பிள்ளைகளாகவும் திருச்சபையின் உறுப்பினர்களாகவும் ஆக்குகின்ற அருள்சாதனமே திருமுழுக்கு ஆகும். எழுபத்து நான்கு. உறுதிப்பூசுதல் என்றால் என்ன? தூய ஆவியாராலும் அவருடைய கொடைகளாலும் நம்மை நிரப்பி, திருச்சபையின் பணிகளில் கடமை உணர்வோடு ஈடுபட நமக்கு ஆற்றலை தருகிற அருள்சாதனமே உறுதிப்பூசுதல் ஆகும். எழுபத்தைந்து. தூய ஆவியார் நமக்கு எவ்வாறு உதவுகிறார்? நம்பிக்கையில் நாம் உறுதியாய் நிலைத்திருக்கவும், கடவுள் மேல் நிறைவான அன்பு கொண்டு வாழவும், கிறிஸ்துவுக்குச் சாட்சிகளாக விளங்கவும், தம் கொடைகளை வழங்கி நமக்கு உதவுகிறார். எழுபத்தாறு. தூய ஆவியாரின் கொடைகள் யாவை? ஒன்று. ஞானம். இரண்டு. மெய்யுணர்வு. மூன்று. அறிவுரை திறன். நான்கு. நுண்மதி. ஐந்து. ஆற்றல். ஆறு. இறைப்பற்று. ஏழு. இறை அச்சம். எழுபத்தேழு. தூய ஆவியார் விளைவிக்கும் கனிகள் யாவை? ஒன்று. அன்பு. இரண்டு. மகிழ்ச்சி. மூன்று. அமைதி. நான்கு. பொறுமை. ஐந்து. பரிவு. ஆறு. நன்னயம். ஏழு. நம்பிக்கை. எட்டு. கனிவு. ஒன்பது. தன்னடக்கம். பத்து. பணிவு நயம். பதினொன்று. தாராள குணம். பன்னிரண்டு. நிறை கற்பு. எழுபத்தெட்டு. நற்கருணை என்றால் என்ன? அப்ப இரச குணங்களுக்குள் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலும் திருஇரத்தமும் அவருடைய இறை இயல்பும் மனித இயல்பும் அடங்கி இருக்கிற அருள்சாதனமே நற்கருணை ஆகும்.
எழுபத்தொன்பது. இயேசு எப்பொழுது நற்கருணையை ஏற்படுத்தினார்? இயேசு தமது இறுதி இரவு உணவின்போது நற்கருணையை ஏற்படுத்தினார். எண்பது. இயேசு எவ்வாறு நற்கருணையை ஏற்படுத்தினார்? தாம் கையளிக்கப்பட்ட இரவில் இயேசு அப்பத்தை எடுத்து, கடவுளுக்கு நன்றி செலுத்தி, வாழ்த்துரைத்து, அதை பிட்டு, தம் சீடருக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதை வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே உணவு அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து, கடவுளுக்கு நன்றி செலுத்தி, வாழ்த்துரைத்து, தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதை வாங்கி பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் இரத்தம். இது பாவ மன்னிப்புக்கு என்று உங்களுக்காகவும் எல்லோருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். இவ்வாறு இயேசு நற்கருணையை ஏற்படுத்தினார். எண்பத்தொன்று. திருப்பலியில் இது எவ்வாறு நிறைவேறுகிறது? திருப்பலியில் அப்பம் கிறிஸ்துவின் திருவுடலாகவும், திராட்சை இரசம் அவருடைய திருஇரத்தமாகவும் மாறுகின்றன. எண்பத்திரண்டு. இயேசு நற்கருணையை ஏன் ஏற்படுத்தினார்? இறைமக்களின் ஆன்ம உணவாகவும், தம்முடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு இவற்றின் நினைவாகவும், தாம் நம்முடன் இருப்பதை உணர்த்தும் அருள்சாதனமாகவும் இயேசு நற்கருணையை ஏற்படுத்தினார். எண்பத்து மூன்று. நற்கருணை வாங்குவோர் எந்த நிலையில் இருக்க வேண்டும்? பாவ நிலையில் இல்லாமல், கடவுளோடும் தம் சகோதரர் சகோதரிகளோடும் நல்லுறவில் நிலைத்திருக்க வேண்டும். எண்பத்து நான்கு. திருப்பலியில் இரு பெரும் பகுதிகள் யாவை? இறைவாக்கு வழிபாடு, நற்கருணை வழிபாடு. எண்பத்தைந்து. திருப்பலியில் பங்கேற்பது எவ்வாறு? வெறும் பார்வையாளர்கள் போல் இராமல், திருப்பலியில் முழுமையாக பங்கேற்க வேண்டும். இறைவார்த்தையை கவனமுடன் கேட்டு, திருச்சடங்குகளில் ஒன்றித்து இறைவேண்டல்களிலும் பாடல்களிலும் ஆர்வமுடன் ஈடுபட வேண்டும். எண்பத்தாறு. ஒப்புரவு அருள்சாதனம் என்றால் என்ன? திருமுழுக்கு பெற்ற பின் நாம் செய்யும் பாவங்களை எல்லாம் போக்கி, நம்மை கடவுளோடும் பிறரோடும் மீண்டும் இணைக்கிற அருள்சாதனமே ஒப்புரவு ஆகும். எண்பத்தேழு. ஒப்புரவு அருள்சாதனத்தில் பங்கு பெறும் முறை யாது? ஒன்று. செய்த பாவங்களை நினைவுக்கு கொண்டு வருதல். இரண்டு. அவற்றிற்காக மனம் வருந்துதல். மூன்று. இனிமேல் பாவம் செய்வதில்லை என தீர்மானித்தல். நான்கு. குருவிடம் பாவங்களை மறைக்காமல் அறிக்கையிடுதல். ஐந்து. பாவ பரிகாரமாகவும், பாவ மன்னிப்பிற்கு நன்றியாகவும் குரு கொடுத்த கட்டளையை நிறைவேற்றுதல்.
எண்பத்தெட்டு. நோயில் பூசுதல் என்றால் என்ன? நலம் தரும் மருத்துவராகிய கிறிஸ்துவை சந்திக்க வைத்து, நம் பாவங்களையும் அவற்றிற்கு உரிய தண்டனைகளையும் போக்கி, நம்மை விண்ணக வாழ்விற்கு தயாரிக்கிற அருள்சாதனமே நோயில் பூசுதல் ஆகும். எண்பத்தொன்பது. குருத்துவம் என்றால் என்ன? திருப்பலி மற்றும் திருவருள்சாதனங்களை நிறைவேற்றவும், நற்செய்தி அறிவிக்கவும், இறைமக்களை வழி நடத்தி உருவாக்கவும் உரிமை அளிக்கிற அருள்சாதனமே குருத்துவம் ஆகும். தொண்ணூறு. திருமணம் என்றால் என்ன? ஆணையும் பெண்ணையும் கணவன் மனைவியாக இணைத்து, அவர்கள் ஒருவர் ஒருவரை இறுதிவரை அன்பு செய்யவும், தம் பிள்ளைகளை கிறிஸ்துவ நெறியில் வளர்க்கவும், இல்லத் திருச்சபையை உருவாக்கவும் இறையருளை அளிக்கிற அருள்சாதனமே திருமணம் ஆகும்.